தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மறுநாளுடன் நிறைவடைய உள்ளது. இந்நிலையில் வேட்பாளர்கள் ஆதரித்து அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் முகமது Palani மலை அடிவாரம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது கட்சி நிர்வாகிகள் பெயரை மட்டும் தெரிவித்தால் போதும் என எஸ்டிபிஐ கட்சியினர் கூறியதாக தெரிகிறது. இதனால் அதிமுக நிர்வாகிகளுக்கும் எஸ்டிபிஐ கவுன்சிலருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் பிரச்சார வேனில் அமர்ந்து இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தூங்கியபடியே சென்றது வேட்பாளர் மற்றும் கூட்டணி கட்சி தொண்டர்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது.
எனவே எனவே இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பொறுப்பேற்றால் அதனை அதிகரித்து அதிகமான பேட்டரி கார் வசதிகளை செய்து தருவதற்கு இதை வருகின்ற ஆன்மீக பக்தர் சின்னத்துக்கு.
திருச்சி தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து அமைச்சர் கே என் நேரு மணப்பாறை ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தாநத்தம் கிராமத்தில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அமைச்சர், நூறு நாள் வேலை திட்டம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட காரணத்தினாலேயே மோடி அரசு நிதியை குறைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
மன்மோகன் சிங் காலத்திலே நூறு நாள் வேலை திட்டத்தை சிறப்பாக கிராமங்கள் தோறும் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு, மோடி அரசு, நூறு நாள் என்பதை இருபது நாள், முப்பது நாள், நாற்பது நாட்களாக குறைத்து காங்கிரஸ் திட்டம் அதையே நாம் செய்ய வேண்டும் என்று நூறு நாள் வேலை திட்டத்தை சுருக்கிவிட்டார்கள். எனவேதான் நமக்கு ஒரு நல்லதொரு அமைச்சு அமைச்சர் மத்தியில் அமைய, நமக்கு ஒரு வேட்பாளர் உறுப்பினராகி நமக்கு நல்ல திட்டங்களை தர உங்களுடைய பெருவாரியான ஆதரவை கிராம மக்கள் அனைவரும் தந்து உதவுமாறு கேட்டு.
திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்திற்கு ஆதரவாக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் சிவப்பு சட்டை, சிவப்பு தொப்பி அணிந்தும் சிவப்பு பலூன், சிவப்பு கொடை ஏந்தியும் நூதன வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். எல்ஜிபி காம்பவுண்டில் இருந்து பேரணியாக சென்ற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் வாணி விலாஸ் பகுதியில் அமைக்கப்பட்ட பிரச்சார மேடையை அடைந்தனர். ஊர்வலத்தின் போது அரிவாள் கத்தியால் சின்னத்தில் வேட்பாளர் சச்சிதானந்தத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பரங்கிப்பேட்டை சுற்று வட்டாரத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது மக்களிடம் பேசிய அவர், மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் வேலை இருக்காது மற்றும் இடஒதுக்கீடு அழிக்கப்படும் என்று எச்சரித்தார்.
மோடி மீண்டும் பிரதமரானால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. அடுத்து இடஒதுக்கீடு சுத்தமாக அழித்தொழிக்கப்பட்டுவிடும். ஓபிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள் இடஒதுக்கீடு பெறுவதை விரும்பாத கட்சி இந்தியாவில் ஒன்று உண்டு என்றால் அது பாஜக தான்.
தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி சேலம் மேச்சேரி பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், ரயில் பேருந்துகளில் புகைப்பிடிப்பதை தடுத்து நிறுத்தியவர் தமது கணவர் அன்புமணி என்றார். மாம்பழத்தை கையில் ஏந்தியபடி பரப்புரை செய்த சௌமியா, தாம் வெற்றி பெற்றால் அடிப்படை வசதி கேட்டு மக்கள் போராட தேவையில்லை என்றார்.
நம்ம போராட்டம் பண்ணிக்கலாம். தண்ணி இல்ல, சாலை வசதி இல்ல, ரோடு இல்ல, போக்குவரத்து இல்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த போராட்டம் வராம பாத்துக்குவோம். அதுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும். நீங்க வந்து எனக்கு மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை எல்லாமே நான் எடுத்து செய்வேன். ஏன்னா நான் சின்சியரா தான் சொல்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.